ஆத்ம வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன் வருஷநாடு. நம்மளோட தெரிந்ததை சொல்லுவோம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு தங்கம் வாங்கலாம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் நம்ம பேசலாம். 10 ரூபாய்க்கு தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக 10 ரூபாய்க்கு கம்மியாகவே வந்து நம்மளால் தங்கத்தை வாங்க முடியும். அது எப்படி வாங்கலாம், அது எப்படி அப்படின்ற விஷயத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா இதனால் கண்டிப்பாக நிச்சயமாக அளவாக சேமிக்கிறவங்க, அதாவது சிறுக சிறுக சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமாக இது ஒரு நல்ல சேமிப்பாக இருக்கும், சரிங்களா? இப்போது 10 ரூபாய்க்கு தங்கம் வாங்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம், சரிங்களா? இன்றைக்கி தோராயமாக 1 கிராம் தங்கத்தின் விலை, 1 கிராம் தங்கத்தோட விலை வந்து தோராயமாக சொல்கிறேன் 8,500 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி 1 கிராம் தங்கத்தோட விலை 8,500 ரூபாய். இந்த 1 கிராமை வந்து 1000த்தில் வந்து வகுத்தீங்கன்னா, 1000ல் மைனஸ் பண்ணிங்கன்னா இந்த 1 கிராம் வந்து 1 மில்லி கிராமாக வரும், சரிங்களா? அப்போது 8,500 1000த்தில் வகுக்கும்போது 1 மில்லி கிராம் 8 ரூபா 50 பைசாவாக வந்துடும். அப்போது நம்ம என்ன சொன்னோம், 10 ரூபாய்க்கு தங்கம் வாங்கலாம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் 8 ரூபா 50 பைசாவுக்கு இன்றைக்கி நீங்கள், அதாவது இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ரேட்டு வந்து இந்த 8,500 தோராயமாக நான் சொல்கிறேன், 8,500 ரூபாயில் 8 ரூபா 50 பைசாவுக்கு நீங்கள் வந்து ஒரு லாட் வாங்க முடியும். அதாவது 1 மில்லிகிராம் தங்கத்தை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்க முடியும். இதுக்கு என்ன ப்ரொசீஜர், இது எப்படி வாங்கலாம் அப்படின்றத வந்து நான் எப்படின்னு விளக்கலாம். இது எப்படி வாங்கலாம் அப்படின்னா, நம்மளோட மத்திய அரசில் வந்து மத்திய அரசு கீழே வந்து இருக்கக்கூடிய செபி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கு கீழே இயங்கக்கூடிய பங்குச்சந்தைக்கான புரோக்கர்ஸ் இருப்பாங்க, சரிங்களா? செபிக்கு அண்டரில் இயங்கக்கூடிய புரோக்கர்ஸ், அதை நீங்கள் ரொம்ப தெளிவாக பார்த்துக்கணும். அந்த புரோக்கர் எல்லா சிட்டிலையும் இருக்காங்க, எல்லா மெயின் சிட்டிலையும் இருக்காங்க. நீங்கள் உங்கள் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு புரோக்கரேஜ் ஆஃபீஸை கூட, ஒரு நம்பிக்கையான செபி அண்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அங்கே போய் நீங்கள் போய் டிமெட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று ஓப்பன் பண்ணணும். டிமெட் அக்கௌண்ட் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் இப்படிப்பட்ட நகையில் வந்து நீங்கள் முதலீடு செஞ்சு, தங்கத்தில் வந்து முதலீடு செஞ்சு நீங்கள் வாங்க முடியும், சரிங்களா? சரி, டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுல நிறைய ப்ராசஸ் இருக்கான்னா நிச்சயமாக இல்லை. நீங்கள் சாதாரணமாகவே எப்படி ஒரு வங்கியில் போய் ஒரு கணக்கு துவங்குறீங்களோ அது மாதிரியான இந்த டிமெட் அக்கௌண்ட்டை வந்து உங்களால் இங்கே நீங்கள் துவங்க முடியும். அதுக்கு வந்து நீங்கள் உங்களோட 6 மந்த் ஸ்டேட்மெண்ட்டு, அதாவது 6 மாத பண பரிமாற்றத்திற்கான அந்த இதை நீங்கள் கொடுக்கணும். அதாவது வந்து உங்களோட நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து வரவு செலவு வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கில் இருக்கக்கூடிய 6 மாத கணக்குகளை அங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் வந்து உங்களுக்கான பான் கார்டு, ஆதார் கார்டு, சில ப்ரொசீஜர் இருக்குது, ஒரு சைனு, இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்க முடியும்.
அந்த நீங்கள் வந்து போய் தான் இதை ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்களோட அலுவலக நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டாலே உங்களுக்கு நிச்சயமாக இந்த அக்கௌண்ட்டை உங்கள் வீட்டிலேருந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை வந்து அதில் லிங்க் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் உங்கள் பேங்க்லேருந்து நீங்கள் ஒரு அலுவலகத்தில் போய் டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு அவங்க ஒரு ஆப் கொடுப்பாங்க. அந்த நிறுவனத்துடைய ஒரு ஆப் இருக்கும். அந்த நீங்கள் எந்த புரோக்கர் கீழே வந்து டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ அவங்க ஒரு ஆப்பை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களோட மொபைலில் வந்து அதை டவுன்லோடு பண்ணி உங்களோட ஐடி நம்பரு, அதுக்கு பாஸ்வேர்டு, சில ப்ராசஸ் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் பண்ணி அதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அது உள்ளேயே உங்களோட இந்த பேங்க்கு ஆடு இருக்கும். நீங்கள் வந்து பே இன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்லேருந்து, அதாவது நீங்கள் வச்சிருக்கக்கூடிய வங்கி கணக்குலேருந்து நீங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் அந்த டிமெட் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்க முடியும். அந்த டிமெட் அக்கௌண்ட்டில் வந்து பணம் மாறின பிறகு தான் நீங்கள் இதில், இது மட்டும் இல்லை, எந்த பங்குலையும் முதலீடு செய்கிறது அப்படி தான் பண்ணணும். நீங்கள் வந்து இந்த தங்கத்தில் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் பண்ணிக்க முடியும். இதில் வந்து நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்க, ஒரு நிறைய லாட் வாங்கிருக்கீங்கன்னு வச்சுங்க. ஒரு லாட்டுக்கு தான் 8 ரூபா 50 பைசா. இதையே நீங்கள் மல்டிபிள் 10 வாங்கலாம், 100 வாங்கலாம், 1000 வாங்கலாம், 5 வாங்கலாம், எத்தனை வேணாலும் உங்களுக்கு டீ செலவு மாதிரி நீங்கள் சிறுக சிறுக அதை வாங்கிக்க முடியும். அதே மாதிரி விற்கிறதும் அதே மாதிரி தான். வாங்குறது எப்படியோ அதெல்லாம் வந்து உங்களோட அந்த புரோக்கர் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, எப்படி வாங்கலாம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் அதே மாதிரி அதை வந்து காலையில் 9:15லேருந்து மாலை 3:30 வரைக்கும் வந்து திங்கள் டு வெள்ளி வரைக்கும் இருக்கக்கூடிய வழக்கமாக அலுவலகம் பணிகள் நடக்கக்கூடிய நாட்களில் வந்து இந்த 5 நாட்கள் இந்த பங்கு சந்தை இயங்கும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் எந்த நேரத்துலையும் இதை வாங்கலாம் கொடுக்கலாம். சரிங்களா? எந்த நேரத்துலையும் இதை வாங்கலாம் கொடுக்கலாம். நீங்கள் ஒருவேளை வாங்கினதை விற்றுட்டீங்க, அதாவது நீங்கள் ஒரு 10,000 லாட் வந்துருச்சு, இப்போ கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது, நம்ம இப்போ விற்றுட்டு நம்ம வந்து ரேட்டு குறைஞ்ச அப்புறம் வாங்கிக்கலாம்னாலும் அது உங்களோட விருப்பம். ஏன்னா அது வந்து யாரும் உங்களை இது பண்ண மாட்டாங்க, நீங்கள் தான் அதை பண்ணிக்கணும். சரிங்களா? அதை நீங்கள் விற்ற உடனே அது வந்து உங்கள் டிமெட் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டாக கன்வெர்ட் ஆகிடும். அங்கேருந்து நீங்கள் பே அவுட் அப்படின்னு சொல்லி அதே ஆப்பில் போய் போட்டிங்கன்னா உங்களோட நார்மல் அக்கௌண்ட்டுக்கு அது பணமாக வந்துடும். இதுதான் ப்ரொசீஜர். இது பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டிமெட் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். எங்கே வச்சுக்கலான்னா அதுக்கு சரியான செபியோட அண்டரில் இயங்கக்கூடிய ஒரு புரோக்கருக்கு கீழே வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறது நல்லது. அந்த ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னா டாட்டா கோல்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டாட்டா கோல்டில் போய் நீங்கள் அன்னைக்கு கரண்ட்டில் இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ 8,500 ரூபா போயிட்டு இருக்கும்போது 8 ரூபா 50 பைசா இருக்கக்கூடிய பங்கு வந்து நாளைக்கே வந்து இது வந்து 10,000 ரூபாய் ஆயிடுச்சுன்னா இது வந்து 10 ரூபாயாக மாறிடும். ஒருவேளை இது 8,000 ரூபாயாக வந்துருச்சுனாலும் இது வந்து 8 ரூபாயாக மாறிடும். நீங்கள் இப்போ இருந்து வாங்கி போட்டுகிட்டே போனீங்கன்னா காலப்போக்கில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு 5 வயது குழந்தைக்கு வந்து நீங்கள் போய் இப்போ தங்கம் வாங்குறீங்க, அதன் நகையாக வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 பவுனில் ஒரு நகையை வாங்குறீங்க. இப்போது எதுக்கு? அந்த பெண்ணுக்கு வந்து பின்னாடி திருமண வாழ்க்கைக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ சேவ் பண்ணுறதுக்காக அந்த நகையை வாங்குனீங்கன்னா, நீங்கள் வாங்கும்போதே செய்கூலி சேதாரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்தா அந்த நகையை வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு வேளை உங்களோட பெண்ணுக்கு ஒரு 20 வயசுக்கு மேலே 21 வயசுக்கு மேலே நீங்கள் திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்கன்னா, அன்னைக்கு வந்து அந்த பெண் இது எனக்கு ஓல்டு மாடலாக இருக்குது, எனக்கு நியூ மாடல் வேணும் அப்படின்னு சொன்னால், மறுபடியும் அந்த நகையை வந்து நீங்கள் கொடுத்து எடுக்கும்போது அங்கேயும் உங்களுக்கு செய்கூலி சேதாரம் கழிச்சு எடுப்பாங்க. இவ்வளோ ப்ராசஸ் வந்து தங்கத்தில் இருக்குது. அதை நகையாக எடுக்கும்போது இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஒருவேளை உங்கள் குழந்தை சின்ன குழந்தையா இருக்குது, நான் வந்து நகையில் முதலீடு பண்ணுறேன்னா இதை தாராளமாக நீங்கள் பண்ணலாம். நிச்சயமாக இன்றைக்கி 8,500 ரூபா விற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய நகை வந்து நாளைக்கு 15,000 ரூபா போனாலும் 10,000 ரூபா போனாலும் எவ்வளோ போனாலும் அன்னைக்கு நகையோட ரேட் எவ்வளவோ, அன்னைக்கு ஒரு மில்லிகிராமோட ரேட் எவ்வளோ, அது வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும். நீங்கள் எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். லட்சக்கணக்கில் கூட வாங்கிக்க முடியும். ஒரு லாட்லேருந்து 1 லட்சம் லாட் வரைக்கும் கூட வாங்கிக்கணும். பெரிய டேக்ஸ் எல்லாம் இதில் வராது. அளவான டேக்ஸ் தான் போகும். ரொம்ப அருமையான ஒரு சேமிப்புக்கான தளம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நகையில் முதலீடு செய்கிறது. நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இதில் நீங்களும் வந்து இதை வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு எனக்கு இல்லைங்க, எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நான் வந்து இதில் சப் புரோக்கராக தான் இருக்கோம். ஒரு நிறுவனத்துக்கு கீழே நான் வந்து சப் புரோக்கராக தான் இருக்கோம். எங்களுக்கு கீழே நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. பங்கு சந்தையில் வந்து நீங்கள் இதில் வந்து நீங்கள் டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது நீங்கள் எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நினச்சாலும், இல்லை அதில் ஏதாவது கொஸ்டின்ஸ் இந்த கம்பல் கிடையாது, நீங்கள் எங்கே வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் அதில் ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா என்னோடய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை இது சம்மந்தப்பட்ட பங்கு சந்தை சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்ததை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு அருமையான முதலீடு. இதை பார்க்குறவங்க, இது சாமானியர் யாருக்கும் தெரியாது இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லை. நிறைய பேர் பங்குச்சந்தையினாலே வந்து என்னமோ ஒரு பயங்கரமாக லாஸ் ஆகிற மாதிரியே நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. விவரம் தெரிஞ்சு சரியான முதலீடு பண்ணும்போது நிச்சயமாக ஒரு லாபம் எடுக்கலாம். தங்கத்தில் முதலீடுன்றது நிச்சயமாக ஒரு பெரிய நஷ்டமாக இருக்க வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா போக போக தங்கத்தோட விலைகள் வந்து கூடிட்டு தான் இருக்குது. நீங்கள் அன்னைக்கு தங்கம் என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான் உங்களுக்கு வந்து பணமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரு அப்படியே மொபைலே சேல் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அந்த பணத்தை வந்து நார்மலாக கொண்டு வர முடியும். இப்போ நீங்கள் இங்கேருந்து இப்போ இருந்து சேமிக்க பழகுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இதை எத்தனை வருடம் வேணாலும் வச்சுக்கிற முடியும். நீங்கள் வந்து 50 100 வருடங்கள் கூட இதை வச்சுக்கலாம். நீங்கள் யாரை வாரிசுன்னு போட்டிங்களோ அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு வாரிசு கேட்பாங்க. அவங்க வந்து மறுபடியும் இதை வச்சுகிட்டே இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது பல வருடத்திற்கு இதை வந்து உங்களால் நிச்சயமாக வைக்க முடியும். இதில் ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா, அதாவது பங்குச்சந்தையில் டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படி அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் இருந்தாலும், இல்லை வேறு ஏதாவது இதில் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் என்னோடய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த துறையில் வந்து நான் ஒரு 8 வருட காலமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு நல்ல முதலீடு வந்து இந்த தங்கத்தில் முதலீடு பண்ணுறது. மற்றதை நம்ம ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். நிச்சயமாக கோல்டு அப்படின்றதுனால நீங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல பெனிஃபிட் இதன் மூலம் அடைய முடியும். அதனால் இது மாதிரியான முதலீடுகளை சிறுக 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 நீங்கள் சேமித்து வரும்போது ஒரு நல்ல சேமிப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னை கேளுங்க. இன்னொரு பதிவில் வந்து இன்னொரு வித்தியாசமான ஒரு காணொலியை பார்க்கலாம். நன்றி.